அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். இனி இது ரொம்ப முக்கியமான பதிவுன்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னா, மலர்னு ஒரு டிவோட்டி ஸ்ரீலங்காவில் இருக்கா. அவள் வந்து நம்ம யாகத்தில் ப பங்கெடுத்துட்டு இருக்கா. அவ்வளோதான், ப்ரீவியஸ் யாகத்தில் அவள் பேசுவான அடிக்கடி, சாய்ராமா எனக்காக பிரார்த்தனை பண்ணுங்கோ, பாபாட்ட பிரார்த்தனை பண்ணுங்கோ, நிறைய கோரிக்கைகள்லாம் சொல்லுவாள். அவள் ஹஸ்பண்டுக்கு உடல்நிலை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவள் ஆப்ரேஷன் வரைக்கும் எல்லாம் போயிட்டா, இருந்த வேலையும் போயிடுத்து. ஸோ எப்படி மெடிக்கல் பண்ணுவா அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் அவளோடது. ஒரு தடவை எனக்கு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தா, கஷ்டமாதாம்மா இருக்குது. அதுலேயும் முக்கியமாக வந்து என்னோட கூட படித்தவா சில பேர் எனக்கு ஹெல்ப் பண்ணினா, பட் ரொம்ப கஷ்டமான காலம்தான் எனக்கு, நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கோ, கண்டிப்பாக பாபாவை நான் விடவே மாட்டேன், எனக்கு பாபா தான் எல்லாமே அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா. எனக்கு அது என்னமோ பண்ணித்து என் மனசில் என்னமோ தோணித்து. அப்போ நம்மளுக்கு தெரிஞ்ச சேவக்ஸ் எல்லாம் சொன்னால் நம்ம வேணால் ஹெல்ப் பண்ணலாமான்னெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருந்தா. நான் சொன்னேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோ, ஹெல்த்து இஷ்யூஸ் இருக்கிற மாதிரியான யாராவது கொடுத்தா அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும், அவளுக்கு அந்த டிவோட்டிஸ்க்கு நல்லா இருக்கும். ஆக்சுவலாக முடியாதவாளுக்கு முடியாதவா செய்யும்போது இவாளுடைய உடல்நிலையும் குணமாகும், அவளுக்கு பண்ண அந்த நல்ல காரியத்துக்கான நற்பலன்களும் நமக்கு கிடைக்கும். டபுள் போனான்சான்னு சொல்லுவாள். அந்த மாதிரி இருந்தால் பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாருமே கூட இருக்கிறவா எல்லாருமே எல்லா காரியத்துக்கும் நல்ல காரியத்துக்கும் கூட நிற்கிறவா. ஒரு அஞ்சாறு பேர் இருக்கா நம்ம சேவக்ஸு. எந்த பிரச்சனை வந்தாலும் யாருக்கு எதுவாக இருந்தாலும் நம்ம சேர்ந்து பேசணுமானா எல்லாரும் நாங்கள் எங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷன் சொல்லி கொடுப்பா. யாரையும் எதிர்பார்த்தோ இல்லைன்னா அவள்கிட்டையும் கேட்டு வாங்கி கொடுக்கணும்னோ நோக்கமெல்லாம் நமக்கு கிடையாது. நம்மளால் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா கொடுக்க முடியுமா, அதை கொடுத்துட்டு நாங்கள் பேசாமல் இருந்துருவோம், அவ்வளோதான். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுப்போம், அவ்வளோதான் அந்த கணக்கு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம ஹெல்ப் பண்ணுவோம். நம்மன்னா நம்ம டிவோட்டிஸ் எல்லாருமே சேர்ந்து தான். ஆனால் இந்த விஷயத்தில் அவளுக்கு ரொம்ப கஷ்டமான காரியம். நான் சொன்னேன், நம்ம இப்போ தான் ஹெல்ப் பண்ணியிருக்கோம், அதுக்கு முன்னாடி ஒரு ஹெல்ப் பண்ணோம், நீங்கள் வெயிட் பண்ணுங்கோ, மேபி வேறு யாருனாவது கொடுக்க முன் வந்தானா it would be better, maybe அவளுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா அவளுக்கும் அது சீக்கிரமாக சரியாகும் அப்படின்னு நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். பேசின்னு இருக்கும்போது நம்ம ஆற்றுல இருக்கிற சாய்ராம் சொன்னார் எங்கிட்டக்க, இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவில் ஒரு சாய்ராம் இருக்கா, she so good, என்கிட்ட இந்த மாதிரி நல்ல காரியங்கள் பண்ணணும்னா சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தா நான் வேணால் அவளை காண்டாக்ட் பண்ணட்டுமா? நான் சொன்னேன், வேண்டவே வேண்டாம், பைசாங்கிற விஷயத்தை வச்சு நம்மளால் முடிஞ்சால் செஞ்சுடலாம், மற்றவாள்கிட்ட போய் கேட்கறதுன்னா வேண்டவே வேண்டாம். அப்போ எங்கள் ஆற்றுல அவர் சொன்னார், ஜோதி அவளுக்கு கொடுக்கணுங்கிற நோக்கம் இருந்து நம்ம கேட்கறதுக்கு யோசிச்சோமானா அந்த கிடைக்கிற நல்ல காரியம் இல்லைன்னா நடக்க போகிற நல்ல காரியத்தை நம்மளே தடுத்த மாதிரி ஆயிடாதா அப்படின்னு கேட்டார். ஓகே, ஆனால் நீங்கள் தயவு செஞ்சு சொல்லுங்கோ, அவளுக்கு இஷ்டம் இருந்தால் மட்டும் பண்ணட்டும், நம்ம கேட்குறோம்னு அவள் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா இந்த பணம்ங்கிற அந்த கர்மா வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொண்டு வரும் அப்படிங்கிறது நன்னாவே நம்மளுக்கு தெரியும். பைசாவை இந்த கையில் வாங்கிட்டோமானா அவளோட கர்மா நம்ம கைக்கு வருதுன்னு அர்த்தம். ஒரு காலம் அந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ எங்கள் ஆற்றுல அவளுக்கு ஃபோன் பண்ணினார். ஒன்றுமே யோசிக்கல. கல்பனாங்கிற சாய்ராம், அவள் எங்கே இருக்கா தெரியுமா? ஆஸ்திரேலியாவில்.
அவளுக்கு நான் அவள்கிட்ட பேசினதே கிடையாது அது வரைக்குமே, அந்த மூமெண்ட் வரைக்குமே நான் அவள்கிட்ட பேசினது கிடையாது. சாய்ராம் மாத்திரம்தான் அந்த சாய்ராமோட பேசுவாள். ஸோ பேசிட்டு அவள் கிளியராக சொன்னால், இவ கொடுத்த ஆடியோ மெசேஜும் அவளுக்கெல்லாம் ஷேர் பண்ணினோம். ஸோ அவள் வந்து என்ன சொன்னால், உடனே வந்து நான் ஹெல்ப் பண்ணுறேன் சாய், என்னால் ஆன அமௌண்ட்டை நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஓகே, எது அனுப்பினாலும் சரி உடனே நான் நம்மாத்து சாய்ராம்கிட்ட சொன்னேன், நம்ம சாய் தங்கம் ஃபவுண்டேஷன்லேருந்து ஒரு ஆயிரம் ரூபாய் நம்மளும் அனுப்பிடலாம், நம்மளால் அவ்வளோதான் பண்ண முடியும்னு எனக்கு தோன்றுறது, அதனால நம்ம அதை பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொன்னேன். சரின்னு சொல்லிட்டா. அந்த சாய்ராம் என்ன பண்ணால், அங்கேருந்து ஒரு சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் அனுப்பினான். நாங்கள் செவன் தௌசண்ட் ருபீஸ் அவளுக்கு அனுப்பிடலான்னு சொல்லி நாங்கள் தேடுறோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு we are trying last week. எப்படி அனுப்புறதுன்னு தெரியல. ஓவர்சீஸ் அக்கௌண்ட் வேணும், இல்லைன்னா வெஸ்டர்ன் மணி இந்த மாதிரி எங்கேயாவது அனுப்பணும். இது வரைக்கும் நம்ம அந்த மாதிரி அனுப்பினது கிடையாது. எனக்கு ஒரே கன்ஃபியூஷன், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நமக்கு தெரிஞ்ச ஒரு சாய்ராம்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டேன். அவளும் சாய் டிவோட்டி தான், கொஞ்சம் எல்டர்லி பர்சன். அவள்கிட்ட நான் சொன்னேன், ஏதாவது கைடன்ஸ் கொடுங்க, எனக்கு சத்தியமாக இது தெரியல, ஏன்னா அவளும் ஓவர்சீஸில் இருந்திருக்கா அதனால. அப்போ அவர் சொன்னார், என்கிட்ட ஒரு ஓவர்சீஸ் அக்கௌண்ட் இருக்குது, நான் வேணால் ட்ரை பண்ணி பார்க்குறேம்மா அப்படின்னு சொன்னார். அப்படி இல்லைனாலும் வெயிட் பண்ணுங்க, நெக்ஸ்ட் வீக் வந்து நான் வந்து ஸ்ரீலங்கா போகிறேன்னு. ஸ்ரீலங்காவா அப்படின்னு, ஏன்னா அவள் இருக்கிறது பெங்களூர், இவ ஸ்ரீலங்கா போகிறேன்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்தது. இன்னொரு விஷயம் அவர் சொன்னார், அதை கேட்டோன்னே எனக்கு பயங்கர ஷாக்கு. என்னென்னா, இப்போ நான் எங்கே இருக்கேன்னு தெரியுமான்னு கேட்டார். நோ ஐடியான்னு சொன்னேன். ஷிரடியில் இருக்கேன்னு சொன்னார். எனக்கு பயங்கர ஆச்சரியம். நான் அவர்கிட்ட சொன்னேன், we really blessed, thank you so much, எனக்காகவும் பிரார்த்தனை பண்ணிங்கோன்னு, நான் ஏர்போர்ட்டில் இருக்கேன், ஸோ நான் பேசிவிட்டு உங்களுக்கு நான் I come to you அப்படின்னு சொன்னார். என்கிட்டக்க என்ன நினச்சாரோ எனக்கு தெரியலை. அவர் வந்து கொஞ்ச நேரத்தில் எனக்கு கால் பண்ணினார். It will be done today அப்படின்னு சொன்னார். எனக்கு எனக்கு பயங்கர ஹாப்பி. சி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கே அந்த பணம் போகணும் அப்படின்னு எனக்கு தோணித்து. நான் எடுத்த மொமெண்ட்லேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஹவர்ஸ்க்குள்ளே, சிக்ஸ் செவன் ஹவர்ஸ்க்குள்ளே அமௌண்ட் அவள் அக்கௌண்ட்டுக்கு போயிடுத்து. அவள் வந்து எனக்கு அந்த வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்கா, நான் உங்களுக்கு அதில் இதில் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் கேளுங்கோ.
ஓம் சாய்ராம். நான் ஸ்ரீலங்காவிலேருந்து சாய் டிவோட்டி மலர் பேசுகிறேன். நான் என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சுகயீனமாக இருக்கிறாரு. அவரை போய் மருந்தெல்லாம் எடுத்து இது பண்ணி காலில் ஒரு இது ரிமூவ் பண்ணி இப்போ இருக்கிறாரு. நான் ரொம்ப கஷ்டத்தின் மத்தியில் நான் வந்து பாபா இருபது வருஷமாக பாபாட டிவோட்டி. நான் பாபாவை தான் என்றைக்குமே என் எல்லா கஷ்டம் இதுகள்லையுமே எதுலேயுமே எனக்கு வந்து உதவுனாரு பாபா தான். அப்படி இருக்க இந்த இடத்துல தான் சாய் ஜோதி அம்மா வந்து நான் இந்த பல நிறைய இதுகள் வந்து உங்களுக்கு போடுவேன். இந்த ஃபோ ஃபோனில் போட்டு பல இதுகளில் வந்து நான் பாபாவோட தொடர்பு கொண்டிருக்கிறேன் தான் ஜோதி அம்மாவை சந்திக்க வேண்டிய நினச்சிது. அந்த நேரத்தில் தான் சாய் ச சங்க இதில் வந்து அவங்க உதவி செஞ்சாங்க. அது உதவி செஞ்சதில் வந்து சாய் கல்பனாஜி, சாய்ஜி, ஸ்ரீ சாய் சங்கம் ஃபவுண்டேஷன் இவங்க எல்லாம் சேர்ந்து என்னுடைய ஹஸ்பண்டை வைத்திய செலவுக்கு வந்து எனக்கு சிறு உதவி செஞ்சாங்க. இதெல்லாம் பாபாவோட அரு அனுக்கிரகத்தில் தான் இந்த எல்லாம் நடந்து நடந்திருக்கு. நானும் இவ்வளவு இருந்தாலும் ஒரு சின்னதுனாலும் பாபாவுக்கு எப்பயுமே எனக்கு என்னால் செய்ய முடிஞ்சது மற்றவங்களுக்கு உதவி செய்வேன். அந்த உதவி வந்து பாபாவோட அனுக்கிரகத்தில் எனக்கு எப்படி வந்து சேர்ந்துருக்கணும் சேர்ந்துருக்குன்னு நான் பாபாவுக்கு நன்றி சொல்லணும். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு உதவியை செஞ்ச இந்த சாய் அன்பர்களுக்கும் கோடான கோடி நன்றி. இந்த இது வந்து என்னுடைய கணவருக்கு வந்து பல இன்ஜெக்ஷன் மருந்துகள் வாங்க எனக்கு சரியான உதவியாக இருந்தது. அத்துடன் ஜோதி அம்மாக்கும் என்னைய அறிமுக எனக்கு ஜோதி அம்மாவும் எங்கேயோ இந்தியாவில் உள்ளவங்க, நான் ஸ்ரீலங்காவில் உள்ளவங்க. நான் அவங்கள கண்டு அவங்ககிட்ட கதைச்சு அவங்க மூலமாக என்னைய பற்றி தெரியாதவர்கள் வந்து பாபா மூலம் எனக்கு உதவி செஞ்சதுக்கு கோடான கோடி நன்றி. அது அதே இதே மாதிரி என்னுடைய என்னுடைய பள்ளி காலத்தில், அதாவது பன்னிரெண்டாம் பதிமூணாம் வகுப்பு வகுப்பு படிக்கிற நேரம் உள்ள பள்ளி நண்பர்கள் என்று கேள்விப்பட்டு என்னோட படித்த தோழிகள் ஏழு எட்டு பேர் சேர்ந்து எனக்கு இந்த மாதிரி உதவி செஞ்சாங்க. அவங்களுக்கும் பாபா தான் போய் சொல்லியிருக்கணும். எனக்கு பாபாவை தவிர வேறு யாருமே என்னுடைய நான் எல்லாமே எனக்கு பாபா தான். அவர் தான் ஒவ்வொரு உருவத்தில், அதாவது இப்படி உங்கள் மாதிரி ஒவ்வொரு உருவத்தில் வந்து எனக்கு உதவி செய்கிறார். எல்லாருக்குமே நன்றி. ஓம் சாய்ராம்.
வெரி நைஸ் லேடி, நன்னா இருக்கணும் அவா. அதுக்கப்புறம் இதில் இன்னொரு ஹைலைட் பாயிண்ட் என்ன தெரியுமா? இந்த ஷிரடி அவர் போனேன்னு சொன்னார் இல்லையா, அதுவுமே எதிர்பார்க்காம நடந்தது அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னார். அவருக்கே தெரியாத அன்னைக்கு போக போகிறோன்னு. அதுதான் மேட்டருங்க. அவர் அந்த சொன்ன விதம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எப்படின்னா, சுவாமி பார்க்கணும்னு நினச்சிட்டாருன்னா நம்மலாம் ஆசைப்படணும்னு அவசியமே இல்லை, அவரே கூட்டின்னு போயிடுவார் நம்மளை, அந்த மாதிரி தான். ஏன்னா அவர் த்ரீ மந்த் பிஃபோர் வந்து ஷிரடி போயிருந்தாராம். அவளும் அவ ஆத்துலேயும் ரெண்டு பேரும். அங்கே வந்து என்ன பண்ணியிருக்கா, த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் நான் வந்து இங்கே வந்து தங்க போகிறேன் இந்த நாள் அன்னைக்குன்னு சொல்லி இருக்கிற அட்வான்ஸையும் கொடுத்துட்டு வந்துட்டாளாம். வருவோம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸில் கொடுத்துட்டு வந்திருக்கா. இவர் என்ன பண்ணியிருக்கார், சர்ச் பண்ணி பார்த்துருக்கார், டிக்கெட்ஸ் எல்லாம் எங்கேயும் அவைலபிள் இல்லை போல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரி வேண்டாம் அப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். திடீர்னு பார்த்தா ஷிரடியிலேருந்து அந்த ஹோட்டல்லேருந்து கால் வருதாம். வந்துட்டு, சார் நான் உங்கள் ரூம் ரெடியாக இருக்குது, நீங்கள் எப்போ வரேன்னு கேட்டாராம். அவர் திடீர்னு எடுத்து பார்த்தாராம், உனக்கு எப்படிப்பா என் நம்பர் தெரியும்னு, நீங்கள் தான் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனேலே அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் சொன்னார், I'm sorry sorry sorry, நான் உன் வேறு யாருக்கோ கால் பண்ணணும்னு நினச்சேன், உங்களுக்கு கால் பண்ணிட்டேன், நாளைக்கு தான் நீங்கள் வரேன்னு சொன்னேன்ல, சாரி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாராம். பாபா எப்படி ஞாபகப்படுத்துறார் பாருங்க, வேற ஆளுக்கு போக வேண்டிய காலை இவருக்கு பண்ணிட்டு, ஓ நாளைக்கு தானே நீங்கள் வரேன்னு சொன்னேன், இன்னைக்கு இல்லை இல்லை தெரியாமல் கால் பண்ணிட்டேன். இதுக்கு என்ன அர்த்தம்? வா உடனே இம்மீடியட்டாக புக் பண்ணி அடுத்த நாளைக்கே போய் ஷிரடி போயிருக்கார். அங்கே வச்சு தான் நம்மக்கிட்ட பேசினார். இதெல்லாம் வந்து அற்புதம் இல்லாமல் வேறு என்ன சொல்கிறது? சுவாமி நினச்சா அடுத்த செகண்ட் நம்மலாம் வந்து சர்வசாதாரணமாக ஒரு விஷயம் நடந்துருங்கிறது இதெல்லாம் உதாரணம் இல்லையா? அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், அங்கே இருக்கிற ஒரு ஏஜென்ட் கிட்ட கூப்பிட்டு அவர்கிட்டேருந்து கொஞ்சம் பணம் அவரோட ஒரு ஷேரையும் போட்டு அங்கே ஹண்ட்ரட் டாலர்ஸாக அனுப்பி வச்சுருந்தார். இதுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்கிறது? ஸ்ரீலங்காவில் இருக்கிற ஒரு டிவோட்டிக்கு, ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஒரு டிவோட்டி, பெங்களூரில் இருக்கிற ஒரு டிவோட்டி, சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு டிவோட்டி எல்லாரும் சேர்ந்து ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கா. இதில் நம்ம ஹெல்ப் பண்ணோன்னு சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சுவாமி நமக்கு கொடுக்குறார், நம்ம அவளுக்கு கொடுக்குறோம், அவ்வளோதான். பட் அவளெல்லாம் பண்ணணும்னே அவசியம் இல்லை. நான் வந்து அதுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரியல. I really feel blessed, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியாது. நம்மளால் முடிஞ்சதை நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு அமைதியாக இருந்துக்கணும் அப்படின்னு நினச்சிப்பேன் நான். பட் இந்த விஷயத்தில் அவளுக்கு வேலையும் இல்லை, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸும் அதிகமாக இருக்குன்னு சொன்னோன்னே கொஞ்சம் ஒரு பெரிய பிக் அமௌண்ட்டாக இருந்தால் பெட்டராக இருக்குமே அப்படின்னு தோணித்து, பட் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக சுவாமி இப்படி ஒரு ஸ்கெட்ச் போட்டு மாஸ்டர் பிளான் போட்டு அந்த டிவோட்டிக்கு ஹெல்ப் பண்ணுவேன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நான் ஒரு டிவோட்டின்னு சொன்னேன் இல்லையா, அவள் வந்து பேரை வந்து சொல்ல வேண்டாமா, நான் அவளோட இமோஷன்ஸ்க்கு நான் மரியாதை கொடுக்குறேன். ஏன்னா அந்த கை செய்யறது இந்த கைக்கு தெரியப்படாது அப்படின்னு சொல்லுவாள். கர்ணன் காலத்துலேருந்து இந்த சேயிங்ஸ் இருந்தாலும் எத்தனை பேர் அப்படி பண்ணுறோங்கிறதெல்லாம் தெரியாது. பட் நல்ல விஷயங்கள் நடக்கிறது, அதன் மூலமாக நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது இனியும் பல பேருக்கு போய் சேரணும். அதே மாதிரி கொடுக்கணுங்கிற எண்ணமும் வளரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த பதிவே நான் கொடுக்குறேன். கல்பனாஜி, அப்புறம் அந்த சாய் டிவோட்டி, எனக்கு வார்த்தைகள் இல்லை சொல்கிறதுக்கு. Thank you so much. Malarji ஸ்ரீலங்காவில் இருக்கா. உங்கள் ஹஸ்பண்ட் சீக்கிரமாக குணமாகணும்னு நாங்கள்லாம் பிரார்த்தனை பண்ணுறோம். நீங்கள்லாம் நாங்கள் கொடுத்த அமௌண்ட்டெல்லாம் ரொம்ப சின்னது தான், ஆனால் எங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ நாங்கள் அதை கொடுத்துருக்கோம். இன்னொரு பியூட்டிஃபுல்லான விஷயம் என்னென்னா, அங்கே ஸ்ரீலங்காவுக்கே போகிறேன்னு சொல்லியிருந்தார் இல்லையா, அவர் அங்கே போயிட்டு எனக்கு கால் பண்ணியிருந்தார், நான் வேறு ஏதாவது செய்யணுமான்னு. நீங்கள் செஞ்ச வரைக்குமே ரொம்ப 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 நன்றி. Because அவள்கிட்டெல்லாம் நம்ம ஒரு சின்ன உதவின்னு தான் கேட்டோம். அவள் கான்ட்ரிபியூட் பண்ணோம்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, அவள் பண்ணுவான்னு நான் நினைக்கலை. ஆனால் அவளும் ஒரு கான்ட்ரிபியூஷன் கொடுத்துருக்காங்கும் போது such a great thing happen. So it's all because of Baba's grace and his blessings தான் என்னால் சொல்ல முடியுது. அந்த பரபிரம்மம் என்ன நினைக்கிறதோ அதுதானே நடக்கும் இல்லையா? இதில் நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்குது? அவர் சொல்கிறார், நம்ம செய்கிறோம். He is just you know motivating us to do this and is using us to do this. அவ்வளோதான் எனக்கு சொல்ல தோன்றுறது.
ஹெல்ப் பண்ணுறவா எல்லா இடத்துலையும் தான் இருக்கா. கல்பனாஜிக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணுறேன். கண்டிப்பாக எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுங்கோ. கொடுக்கணுங்கிற அந்த மனசு, அதே மாதிரி அவளோட ஹெல்த் இஷ்யூஸ் அவளுக்கும் இருக்குது. அவள் சொன்னா, நான் கொடுத்து அவளுக்கு சரியாச்சுன்னா கண்டிப்பாக எனக்கும் சரியாகும்னு. கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேருக்கும் மாத்திரம் இல்லை, பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னெல்லாம் உடல் கோளாறுகள் இருக்கோ, மனக்கோளாறுகள் இருக்கோ எல்லாமே தீரணும்னு எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனைக்கு பலன் இல்லாமல் போகவே போகாது. அதெல்லாம் இங்கே சம்பவிச்சுன்னு இருக்கு இப்போது. ஆக்சுவலி சொல்லப்போனால் நாற்பத்தி எட்டு நாள் சங்காபிஷேகம் பண்ண சொல்லி உத்தரவு வந்து இன்றைக்கி அஞ்சாவது நாள் நம்ம பண்ணின்னு இருக்கோம். ஏன் இந்த கார்த்திகை மாதத்தில் அவர் பண்ண சொன்னார், அதற்கான பலன் என்ன அப்படிங்கிறத நீங்கள் அடுத்த பதிவில் நீங்கள் பார்க்கலாம். பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். கார்த்திகை மாதத்தில் அது பண்ணுறது அவ்வளவு விசேஷங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியாது. அதை நீங்கள் கேட்கும்போது உங்களால் உணர முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால் அடுத்த பதிவு மறக்காமல் பார்த்து வச்சுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணி வச்சாதான் உங்களுக்கு தெரியும். அண்ட் திருவண்ணாமலையில் நடந்த சம்பவங்கள் பல பேர் ஃபோன் பண்ணியும் சரி மெசேஜ் பண்ணியும் பாராட்டினா, அதெல்லாம் சுவாமியோட பெரிய அனுகிரகம் நமக்கு. அந்த ப்ராஸ்பெக்டே ரொம்ப நன்னா இருந்தது. எங்களுக்கு இனிமேல் ஒரு வித்தியாசமான கோணத்தில் எங்களால் அணுக முடியறதுனெல்லாம் நிறைய பேர் சொன்னால் எனக்கு சந்தோஷம். ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுனா அதுக்கு ஒரு சின்ன இந்த அணில் வந்து ராமருக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி நானும் ஏதோ பண்ணுறேன் அப்படின்னு தோன்றது பாபு குட்டிக்கு. ஸோ என்னால் ஆன நல்ல காரியத்தை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் கண்டிப்பாக செய்வேன். அதில் சத்தியமாக சொல்கிறேன், அது என்னால் மு முடியிற வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நான் கண்டிப்பாக செய்வேங்கிறதுல ஒரு விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கப்புறம் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி இந்த கார்த்திகை மாதத்தில் சுதர்சன ஹோமம் ஏன் நடத்துகிறோம் அப்படிங்கிறதும் கார்த்திகை மாத ஸ்பெஷலில் வரும். அதுவும் அடுத்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். இது வரைக்கும் சுதர்சன ஹோமத்தில் நான் பங்கெடுத்துனதில்லை, இல்லை பங்கெடுத்துக்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவா இது வரைக்கும் நான் வந்து சங்கல்பம் பண்ணிக்கலை அப்படின்னு சொன்னேன்னா கண்டிப்பாக கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய பெயர், நட்சத்திரம், கோத்திரத்தை கொடுத்து சங்கல்பம் பண்ணிங்கோ. அதனுடைய சங்கல்ப தட்சிணா முந்நூற்றி இருபத்தி இரண்டு ரூபாய். நான் இந்த ஊரில் இல்லைம்மா, ரொம்ப வயசாயிடுத்துமா, வர முடியாதுமான்னு சொல்கிறவாளுக்கு உங்கள் வீடு தேடி பிரசாதம் வரும். அதற்கான அஞ்சல் கட்டணத்தை நாங்கள் கேட்டு வாங்கிப்போம். வேறு எதுவுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். எல்லாரும் சுகமாக வாழணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நம்மளுடைய எண்ணம். அதற்கான ஒரு ஏற்பாடை தான் சுவாமி நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி சந்தர்ப்பமெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப ரேர். இதெல்லாம் நம்ம போன பதிவுலேயே நம்ம சொல்லியிருக்கோம். கார்த்திகை மாதத்தில் ஒரு யாகம் நடத்தி அதில் ஒரே ஒரு துளசி லீஃப் மாத்திரம் நீங்கள் எடுத்து அந்த ஹோமத்தில் போட்டேன்னா ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணுறதுக்கான பலன் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு புராணங்களில். ஸோ யோசிச்சு பாருங்கோ, நமக்கு எவ்வளோ பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை பாபுக்குட்டி கொடுத்துருக்காருன்னு. எல்லாரும் கலந்துங்கோ. நம்மளுடைய எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் நம்ம வெளியில் வந்து சகல சௌபாகியத்தோடு வாழணும் அப்படிங்கிறது ஆசை. தொடர்ந்து இணைந்திருங்கள் பாபாவும் நானும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.